ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் எட்டாவது கொஷின். கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? சுருக்குக. ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் நாலு ஏபின்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது நம்ம இதுக்கு சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ஃபோர் ஏபின்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயருக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும்ல, என்ன ஃபார்முலா? ஏ ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர், இதன் கழித்தல் ஃபோர் ஏபி இருக்குதுங்களா, கழித்தல் ஃபோர் ஏபி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் இந்த டூ ஏபி இது நாலு ஏபியில் போச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? கழித்தல் டூ ஏபி இருக்கும். அப்போ ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர், இது பாருங்கள், ரெண்டு கூட்டல் ரெண்டு கழித்தல் நாலில் போச்சுன்னா கழித்தல் ரெண்டு மீறும். அப்போ கழித்தல் டூ ஏபி. அப்போது இது பார்த்திங்கன்னா எதோட ஃபார்முலா? ஏ ஸ்கொயர் கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயரோட ஃபார்முலா. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சரு. அப்போது தேர்ஃபோர் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் four A B is equal to A கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். அப்போது இதில் எந்தெந்த ஃபார்முலா நீங்கள் யூஸ் பண்ணீங்க? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இது கேன்சல் ஆகிடுச்சு. இதில் ரெண்டு டூ ஏபி போச்சு. அப்போ போனதுனால இங்கே கழித்தல் டூ ஏபி மீறுது. அப்போது இது மொத்தமாக ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயரோட ஃபார்முலா. அப்போது இங்கே ரெண்டு ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணோம். அது வந்து சைடில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்னது? ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். அதே ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க இந்த ஃபார்முலா. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.